ஐயா வந்து அதிகாரி, நீ அதிகாரிடா, யூனிஃபார்மோடு வரப்போ அதிகாரிடா, நீ வந்து மேலே உட்காரு கீழே உட்காருன்னு அந்த உள்ளே வச்சுருக்க உரலெல்லாம் என்னை உட்கார வச்சுருக்காரு. வான்னு சொல்லி எஸ்பி சொல்லாமல் ஐயாட்ட வந்து இந்த மாதிரி ஐயா இந்த கொ கொலை ஆகிப்போச்சு, அதை வந்து இந்த மாதிரி அந்த கொலைகாரனை பிடிக்கணும்னு சொல்லிவிட்டு ஐயாட்ட பேசிட்டு வேண்டிக்கிட்டு நிறைய பெரிய திருட்டே நடக்குதுன்னா ஐயாட்ட போய் படிப்பேன், ஐயா இந்த மாதிரியா அப்படின்னு. ஒரு ரோட்டோரமாக ஐயா வந்து சோதை ஜோதி ஆனாங்க. ஐயா வந்து எங்கே இருந்தாலும் வருவாங்க. ஐயா மனைவி வந்து அவருடைய பிரசவத்தில் வந்து அவங்க மாட்டு வண்டியில் வந்து பழனி அரசு மருத்துவ போகும்போது இடையில அது ஒரு விரக்தி, குடும்பத்தில் விரக்தி. இதுலேருந்து தான் ஐயா வந்து எழுபத்தெட்டாவது வருஷம் அவங்க வந்து இந்த வீட்டை விட்டு அவங்க வந்து இது சமாதி தான், இது ஜீவ சமாதிங்கிறதுக்கும் சமாதிக்கு வித்தியாசம் இருக்குது. சமாதி தான் ஐயாவுடையது. அதாவது ஐயா வந்து இந்த ஊரில் இருக்கிறவங்க எந்த கோயிலுக்கும் ஐயாவே அலோவ் பண்ணாமல் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அதே ஐயா வந்து எங்கள் ஐயா எங்கே வந்து சாமி இங்கேருந்து வேறு எங்கேயும் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு இதே மக்களை.
ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க.
எனக்கு வந்து சொந்த ஊர் வந்து தேனி மாவட்டம் பூதிப்புறங்கிற வந்து கிராமம் தான் என்னுடைய சொந்த மாவட்டம். நான் வந்து அம்பாத்துறை காவல் நிலையத்திலேருந்து பழனி வந்து அடிவாரம், அதாவது இப்போ கோயிலூருக்கு இதுக்கு சப் இன்ஸ்பெக்டராக வந்து பணியில் சேர்ந்தேன். ரெண்டாயிரத்தி நாலில் இருந்தேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறில் ஐயாவோட வந்து எனக்கு தெரிஞ்ச நண்பர் மூலியமாக ஐயா அவர்களை வந்து இந்த மாதிரி சொல்கிறப்ப அப்போ ஐயாவுக்கு நானே சொல்லியிருக்கிறேன், ஏப்பா பழனி ஆண்டவன் முருகன் இருக்கிறப்ப ஏப்பா அவர் சாமியெல்லாம் பார்க்குறேன்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் அவர் வேண்டுகோள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணதுனால நான் வந்து அந்த கோம்பப்பட்டியில் இருக்க அந்த ஈஸ்வரன் சாலையில் தான் நான் நைட்டு பத்தரை மணிக்கு முத முத ஐயா வந்து போய் பார்க்குறேன். எல்லாம் கா விபூதி போட்டிருந்தாங்க. நான் யூனிஃபார்மில் இருந்தேன். அப்போ எனக்கு த ஒரு கூச்சம் இருந்தது. இருந்தாலும் யூனிஃபார்மில் நான் போய் அவருக்கு ஐயா அவருக்கு வந்து விபூதி போட்டேன். விபூதி போட்டதிலிருந்து இன்று வரை இருபது ஆண்டு காலமாக ஐயா அவர்களை வந்து பய அவரோடு பயணித்து வருகிறேன். நான் எங்கு சென்றாலும் எங்கே இருந்தாலும் அந்த கமகமன்னு அந்த வாசனை விபூதி வாடை தான் எனக்கு வரும். அது மாதிரி எனக்கு கஷ்டமான காலங்களில் வந்து ஐயாட்ட வர்றப்ப அவரே உணர்த்துவார், எனக்கு என்னென்ன நடக்குது, என் பையன் வந்து என் பொண்ணு டாக்டரு, மருமை இன்ஜினியரு, என் பொண்ணு வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வர்றப்ப இந்த மாதிரி ஐயா வந்து இந்த டாக்டர் அனுப்பியானு போ டாக்டர்னாரு. அது டாக்டர் தான். இப்போ பிஜி முடிச்சிருச்சு. என் பையன் டிசிஎஸில் ஒர்க் பண்ணுறான், மருமக ஒர்க் பண்ணுறாங்க. எனக்கு வந்து அவர் வந்து நான் வந்து திண்டுக்கலுக்கு நான் போகும்பொழுது ஐயா அந்த மாதிரி நான் மீட்டிங் போகிறேன், ஐயா உங்களுக்கு கறிசாதம் வாங்கிட்டு வரவா வெள்ளைச்சாதம் வாங்கிட்டு வரவான்னு கேட்பேன். அப்போ கறிசாதம் வாங்கிட்டு வாம்பார். அந்த கறிசாதம் வந்து வாங்கிட்டு வந்தோம்னா அந்த உடனே நான் இங்கே கணக்கம்பட்டி மெயின் பஸ் ஸ்டாண்டில் இருந்து கிளம்புறப்பே அங்கே இருக்க அந்த சீடர்கிட்ட சொல்லுவார், டே அதிகாரி வரான்டா, காக்கிச்சட்டைக்காரர் வரான்டா அப்படின்னு சொல்லுவோமே. அவங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சதுமே அந்த சிக்கனை வந்து சாப்பிட்றதெல்லாம் வந்து போட்டோ இருக்குது, அது வேடியோ வந்து அதில் காட்டுறோம் பாருங்கள். அதே மாதிரி வந்து அந்த ஆரவாயமில் வந்து கணக்கம்பட்டி இது பாயக்குடியில் பணி மாறுதல் வந்து இருபத்தெட்டு நாள் ஐயா ஜோதி ஆகும்போது அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் அதுக்கான பிரச்சனைகளையும் பக்தனாவையும் நான் அது சமயத்தில் காவல் அதிகாரியாக இருந்து அந்த அத்தனை காரியத்தையும் இறுதி சடங்கு முடிவு வரும்பொழுது அதனுடைய இது புகைப்படங்கள் வீடியோ எல்லாம் இருக்குது, உங்களுக்கு அதை காட்டுறோம், அந்த வரலாறு தெரிஞ்சுக்கோங்க. இறுதிச் சடங்கு வந்து வந்து வெளி மாநிலத்திலேருந்து வந்தாங்க, வெளிநாடு மலையாவுடைய பக்தர்கள் மலேசியாவிலேருந்து இருக்காங்க, அவங்கெல்லாம் மலேசியாவிலேருந்து வந்துட்டாங்க. இறுதிச் சடங்கு வந்து மணப்பாறையை சேர்ந்த அவர் சாமி வந்து அவர் தான் அதுக்கான ஏற்பாடு பண்ணாங்க. இதில் முக்கியமான பெரிய விஷயம் என்னென்னா, சேலம் பக்கத்தில் உடுவங்குறிச்சின்னு இருக்குது. அந்த உடுவங்குறிச்சியிலேருந்து வர பக்தர்கள் கிராமமே அத்தனை பேரும் கூலி வேலை பார்க்குறவங்க, கொத்தனார் வேலை பார்க்குறவங்க. அவங்க வந்து ஐயாவை தரிசனம் பார்க்கும் பொழுது ஐயாவை வந்து நான் பழனி போயிட்டு வரேன்னு சொன்னால் அந்த இடத்த விட்டு ரெண்டு நாள் கழித்து ஐயா வந்து ம மதுரையோ எங்கே போயிட்டு வந்தாலும் அந்த ரெண்டு நாள் அந்த இடத்துல ஆகாரம் இல்லாமையும் அந்த இடத்த விட்டு கோடு கிழிச்ச கோடு மாதிரி அந்த இடத்த விட்டு போக மாட்டாங்க. அவர் ஐயாவுடைய வந்து அந்த உண்மையான சீடங்கிற முறையில் ஐயா அவங்களுக்கு கொடுத்த பரிசு ஐயாவுடைய இறுதிச் சடங்குகளில் வந்து அந்த குழியை தோண்டி அந்த குழி வெட்டி அந்த பாறையெல்லாம் உள்ளே இது பண்ணி அந்த சமாதிக்கு உள்ள புல்லு முழுவதும் உள்ள வேலை பார்த்தவங்க வந்து அந்த உடுவங்குறிச்சி பக்தர்கள் தான். அதில் வந்து முறைப்படி ஐயா வந்து துளசி போட்டு அதில் வந்து விபூதிகள்லாம் போட்டு முறைப்படி வந்து ஐயாவுக்கு எந்தன்னா வந்து ஆன்ம ஆகம விதிப்படி அதை வந்து அடக்கம் பண்ணியிருக்கு. அதாவது அது வந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பதினாலாம் தேதி மாலை நாலரை மணிக்கு, அது வியாழக்கிழமை குருவரை மாலை நாலு முப்பது மணிக்கு ஐயா வந்து அந்த இடத்துல சமாதி பண்ணியிருக்கோம். இது சமாதி தான். இது ஜீவ சமாதிங்கிறதுக்கும் சமாதிக்கு வித்தியாசம் இருக்குது. சமாதி தான் ஐயாவுடையது. ஐயா வந்து யாருக்குமே வந்து மதுரை ஞான சபையை சேர்ந்த சந்திரசேகர் சார் அவர்களை இந்த மாதிரி வந்து நான் அங்கே வந்து வரேன்டா அப்படின்னு சொல்கிறப்ப ஐயா வந்து சாமி கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, இன்னும் நான் ரெடி ஆகலைன்னு சொன்னாங்க. மன வருத்தத்தில் ஐயா வந்து இன்னும் ரெடி ஆகலைங்கிறான், எங்கே போகிறது அப்படின்னு இல்லாமல் அவர் எங்கே இடையில வந்து ஒரு ரோட்டோரமாக ஐயா வந்து சோதை ஜோதி ஆனாங்க. ஐயா வந்து எங்கே இருந்தாலும் வருவாங்க. நீங்கள் மனமாற ஐயாவை மொதல் ஐயாவை நம்புங்க. ஐயா வந்து இப்படி மனசார வந்து நான் வேண்டுங்க, எளிமையாக இருங்க, ஐயா உங்கள் வீட்டுக்கே வருவாங்க. நிறையா பக்தர்கள் சொல்கிறாங்க, ஏன்னா பட்டாம்பூச்சியில் வர்றாங்க, ப வெட்டுக்கிளியாக வர்றாங்க, எல்லா விதத்தையும் கனவுல வர்றாங்க, எல்லாமே ஐயா வந்துடுவாங்க. நீங்கள் இங்கே தான் வரணும் அங்கே தான் போகணும் இல்லை, மனசார வேண்டுங்க. மனசை முதல் நம்பிக்கை வைங்க. ஐயாவுக்கு நம்பிக்கை வந்து முழுமையாக நம்பிக்கை வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ஐயா வந்து பரம்பொருள், ஞான கடவுள். அவர் வந்து மும்மூர்த்தியும் அவர் தான். எனக்கெல்லாம் ஒரு தடவை ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜனவரியில் வந்து பால்கார சாலம்பாங்க, அந்த நாட்டுத்துறை சாலையில் இருக்கிறப்ப ஐயா வந்து எனக்கு வந்து அந்த புது வருடத்துக்கு ஒரு டார்ச் லைட்டை வந்து ஒரு தேடுறான். என்னடா தேடுறன்னு கேட்டார். டார்ச் லைட்டுன்னா என்னடா டார்ச் லைட்டு, நான் நிலவுக்கே வெளிச்சம் காட்டுவான்னு சொல்லிட்டு ஐயா அவங்க வந்து எனக்கெல்லாம் பாயாசம் கொடுத்தாங்க.
என் குடும்பம் இன்ன வரைக்கும் இவ்வளவு வந்து வளர்ச்சியாகவும் எவ்வளோ தூரத்துக்கு சிறப்பாகவும் நல்லபடியாக ஆரோக்கியத்தோடு வாழ்கிறோம்னா ஐயா அவருடைய கருணையும் ஐயாவுடைய வழி தோன்றலும் ஐயாவுடைய செய்த ஐயா வந்து அதிகாரி, நீ அதிகாரிடா, யூனிஃபார்மோடு வரப்போ அதிகாரிடா, நீ வந்து மேலே உட்கார கீழே உட்காரன்னு அந்த உள்ளே வச்சுருக்க உரலெல்லாம் என்னை உட்கார வச்சுருக்காரு. அந்த பால்கார் சாலையில் என்னை சேரில் போட்டு உட்காந்து நான் வந்து பந்தோபஸ்து முடிஞ்சோ இல்லை எங்கே போய் வந்தாலும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்ன நடந்துங்கிற நிகழ்வை எல்லாம் பரிபாஷனில் பேசுவாங்க. ஆனால் என்கிட்ட மட்டும் எப்பவும் பொழுது நம்ம எப்பொழுது நம்ம நடைமுறை பேச்சு மாதிரி பேசுவாங்க. அது மாதிரி நான் யூனிஃபார்மில் இருக்கப்போ என்னை வந்து படிப்பாங்க. சா வீரகாந்தி, வீரகாந்தியை போய் நல்லவனும் இல்லை, வீரகாந்தியை போய் கெட்டவனும் இல்லை, என்னை போல்னு சொல்லி ஐயாவே படிச்சிருக்கிறாங்க. ஐயா அவர்கள் வந்து வந்து ஒரு சின்ன ஒரு நிகழ்வு நடந்தாலும் அது அடுத்த நிமிஷம் வந்து நான் எங்கே இருந்தாலும் அந்த சீடர்கிட்ட சொல்லுவாங்க, கேட்பாங்க. அவன் எங்கேயோ சொல்லிட்டு போனேன், எங்கே இந்த மாதிரி முல்லை பெரியார் பந்தோபஸ்து போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன். முல்லை பெரியார் பந்தோபஸ்து நடந்துக்கிறப்ப முடிச்சு வர்றப்ப அங்கே ஒரு என்னுடைய இதை வந்து அடுத்தவங்க சரகத்துக்கு இன்சார்ஜ் கொடுத்துருந்தாங்க. அப்போ அங்கே ஒரு சட்ட ஒழுங்கு ரெண்டு கொலை கேஸ் ஆகிப்போச்சு. நான் வந்து நைட்டு பத்து மணிக்கு அங்கே எஸ்பி வர சொல்லி போகிறப்ப, நீங்கள் ஒரு சரக அதிகாரி வந்தால் தாண்டா இது நான் இருக்கும் வான்னு சொல்லி எஸ்பி சொல்லாமல் ஐயாட்ட வந்து இந்த மாதிரி ஐயா இந்த கொ கொலை ஆகிப்போச்சு, அதை வந்து இந்த மாதிரி அந்த கொலைகாரனை பிடிக்கணும்னு சொல்லிவிட்டு ஐயாட்ட பேசிட்டு வேண்டிக்கிட்டுறேன். அப்போ அந்த பையான்னு ஒரு பையன் இருப்பான், ரங்கன் அந்த ஐயா அவன் பேர். அவன் வண்டி ஓட்டுவான், ஐயா பொண்ணுக்கெல்லாம் மருந்து போடுவான். அவன்கிட்ட இந்த அந்த சாமிகிட்ட சொல்லிட்டு போடுறாங்க, அது குளிதாடியில் சொல்லிட்டு படுத்தேன். நான் ஐயாட்ட சொல்லிட்டு நைட்டு பதினோரு மணிக்கு போய் நான் வந்து என்னுடைய வீட்டில் படுத்திருக்கும் பொழுது அங்கே அரியாவில் வந்து கரிக்காரன் புதூர்னு இருக்குது. அங்கே வந்து அந்த ரெண்டு அரி அக்யூஸ்டுகளை, அதாவது எதிரிகளை க பிடிச்சிருக்கோன்னு சொல்லி அவர் பிடிச்சி வச்சுட்டு எனக்கு ஃபோன் அடித்தாங்க. மூணு நாளாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை கைது பண்ணலைன்னு சொல்லி எல்லோரும் போராட்டம் பண்ணப்போ சரக அதிகாரி முறை நான் வந்த வரையும் உடனே வந்து அந்த வந்து எதிரியெல்லாம் பார்த்தேன். இது மாதிரி பல அற்புதங்கள் என் ச என்னுடைய பணி காலத்தில் வந்து அவர் நிறையா எனக்கு அற்புதம் பண்ணியிருக்காங்க. நிறையா அவர்கிட்ட கேட்டிருக்கேன். அதாவது வந்து ஒரு ச ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக இல்லை ஒரு பெரிய மேஜர் ஒரு நிறைய பெரிய திருட்டே நடக்குதுன்னா ஐயாட்ட போய் படிப்பேன், ஐயா இந்த மாதிரியா அப்படின்னு. ஆனால் நான் வந்து இந்த இருபது ஆண்டு காலமாக பழனியில் சப் இன்ஸ்பெக்டராகவும் இன்ஸ்பெக்டராக இருந்திருக்கேன். அத்தனை கேஸுமே டிடெக்ஷன் ஆகிருக்கு. நிறையா கேஸெல்லாம் வந்து பெரிய பெரிய அதாவது திருட்டு பொருள்லாம் கட்டி போட்டு அதை திருட்டு போன கேஸெல்லாம் வந்து ஒரு வாரத்தில் கண்டுபிடிச்சி நான் நானூறு பவுன்லாம் நான் வந்து ரெக்கவரி பண்ணியிருக்கேன். பெரிய பெரிய வந்து மிராக்கலான விஷயங்கள்லாம் ஐயா நிறையா பண்ணியிருக்காங்க. என்னுடைய ப பணி காலத்திலே எனக்கு சொல்லிடுவார். அது மாதிரி நான் உட்காந்துருக்கப்ப எவனாச்சும் வந்து என்கிட்ட சொல்லிடுவார், அங்கே வர பெட்டி பெட்டியாக காகிதம் கேட்டு வராருன்னு சொல்லுவார். பார்த்தா இவன் கரெக்டாக ஃபைனான்ஸ்காரனாக இருப்பேன். ஐயா எனக்கு ஒரு லட்சம் ஐம்பது லட்சம் லாஸ் ஆயிடுச்சு, அறுபது லட்சம் சொன்னேன்னா கேட்டு வந்தாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் வர்றதை வந்து உணர்த்துவார்.
அவங்க வந்து மற்ற சாமியார் மாதிரி இந்த கோயிலுக்கு போ, இந்த பரிகாரம் செய்ய, இதை செய்ய, அதை செய்யலாம் வந்து ஐயா சொல்ல மாட்டாங்க. ஐயா சொல்கிறது எனக்காடா பிறந்தீங்க, ஏன்டா இங்கே வர்றீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து அவர் வந்து கிழக்க போ, வடக்க போ, தெற்க போனால் அதனுடைய பரிபாசனில் அவரவரை கர்மாவுக்கும் அவருடைய ஊழ்வினை பயனுக்கும் அவங்களுக்குள்ள பாவ செயலுக்கும் அதுக்கேற்ற மாதிரி ஐயாவுக்கு தான் அது தெரியும். ஏதோ வேலை வந்து கண்டிப்பாக வேலை செய்ய வைப்பார். அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக வந்து பண்ணுவார். அவருடைய நன்றி கடனை ஐயா அவங்க வந்து இங்கே வந்து அவங்க வீட்டில் அங்கே அவங்க சகோதரர்கள் எல்லாம் குடியிருக்கும் பொழுது எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு ஏழு சாப்பாடு வாங்கி தருவார். கடைசி இறுதி காலம் வரைக்கும் அவங்க வீட்டுக்கு பண்ணார். ஐயா அவங்க அந்த குடும்பத்துக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த அத்தனையும் அவர் வந்து அவருடைய இறக்கும் தருவாய் வரைக்கும் அவங்களுக்கு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. அந்த கர்மா அவங்க அந்த குடும்பத்தில் பிறந்ததுன்னுங்கிறார், அதையும் வந்து சிறப்பாக செஞ்சு வச்சுருந்தார். அவருடைய வந்து ஐயாவுடைய அக்கா, கூட பிறந்த அக்கா பேர் வந்து மாரியம்மாள். அவங்க இப்போ வந்து பள்ளப்பட்டியில் இருக்காங்க, இந்த அரக்குறிச்சி பள்ளப்பட்டியில். அவங்க அக்கா பையன் பேர், கூட பிறந்த அக்கா பையன் பேர் பாலன், கூட பிறந்த அக்கா பேர் மாரியம்மா. அதனால தான் ஐயா வந்து எல்லாரையும் மாரியம்மா மாரியம்மாங்கிற ஒரு காரணமும், இன்னொன்று ஐயா வந்து காளிமுத்து, காளி காளி அம்மா உச்சிமாளியம்மனில் ஐயா வந்து வந்து அம்மாட்ட அருள் பெற்றும். க முத்துங்கிறது முத்துமாரி, அதாவது மாரியம்மன். அதனால் அது காளிமுத்து தான் ஐயாவுடைய ரெண்டு பெண் தெய்வங்களுடைய அருளாசியும் அவங்க இருக்குது. அது மாதிரி முருகன் ஐயா எனக்கு முருகனாகவே காட்சி கொடுத்துருக்காரு. எல்லோரும் இந்த பச்சை கட்டணும் அப்படிலாம் இல்லை. ஐயா வந்து நான் நேரம் ஒரு தடவை போகிறப்ப ஐயா வந்து காவி வந்து இது இது வந்து ட்ரெஸ்ஸு போட்டு காவியிலே வேட்டி சட்டை கொடுத்து எனக்கு கம்பு வச்சு நேரடியாகவே நான் பார்த்துருக்கேன். ஐயாவுக்கு நம்ம எல்லா வந்து இங்கே எப்படி தீர்த்த விடுறோமோ தீர்த்த விட்டுருக்கோம், எல்லா பணியெல்லாம் ஐயாவுக்கு செஞ்சுருக்கோம்.
ஐயா மனைவி என்ன ஆனாங்க?
ஐயா மனைவி வந்து அவருடைய பிரசவத்தில் வந்து அவங்க மாட்டு வண்டியில் வந்து பழனி அரசு மருத்துவ போகும்போது இடையில வந்து இப்போ இந்த சர்க்குருநான்னு சொல்கிறோம்ல, அதை வந்து ஐயா வந்து கடலைக்காடுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் அவங்க வந்து அவங்க ஜோதி ஆனாங்க. அது ஒரு விரக்தி, குடும்பத்தில் விரக்தி. இதுலேருந்து தான் ஐயா வந்து எழுபத்தெட்டாவது வருஷம் அவங்க வந்து இந்த வீட்டை விட்டு அவங்க வந்து பழனிக்கு போகிற காலில் வர வந்து காயம் இருந்ததுனால போகிறாங்க, விரக்தியோடு தான் போகிறாங்க. இதை சொன்னது வந்து ஐயாவோட கூட பிறந்த அக்கா பையன் பாலன். அவர் இப்போ பழைய இரும்பு வியாபாரம் பார்க்குறாரு. அவங்களுக்கு வந்து எவ்வளோ சொத்து இருந்தது, இப்படி அது சக்கம்மா தோட்ட பக்கத்தில் அவங்களுக்கு அஞ்சு ஏக்கர் நிலம் இருந்திருக்கு. அதில் மாட்டு வண்டியிலலாம் ஐயா வந்து விவசாயம் பார்த்துருக்காங்க. எல்லாம் வந்து அதனுடைய உண்மையான வரலாறுலாம் வந்து பாலங்கிற சொன்னார். ஐயா மனைவி வந்து ஊர் வந்து நெகமம். அவங்க கொழுந்தியா வந்து இப்போ குமரகுலத்தில் இருக்காங்க. ஐயாவுடைய மனைவியோட கொ கொழுந்தியா. அவங்க மூலியமாக இதை நம்மளாம் விசாரணையில் அவங்க வந்து பழனியில் குறும்புவட்டியில் இருக்காங்க, நகமத்தில் இருக்காங்க, குடிமங்கலத்தில் இருக்காங்க, குமரலிங்கத்தில் இருக்காங்க, தளியில் இருக்காங்க, சோமனூரில் இருக்காங்க, பாலக்காட்டில் இருக்காங்க, பள்ளவட்டியில் இருக்காங்க, நிலக்கோட்டையில் இருக்கிறதுல இந்த வந்து அவங்க வீடு ஃபங்க்ஷன், அவங்களுடைய சொத்து, அவங்களுக்குள்ளது. இது மக்கள் பயன்பாட்டுக்கு தெரியணும். அடுத்தவங்க தனியார் கொடுத்துட்டாங்க, இது தனியார் தனியார் தான் போகுமே தவிர ஐயா வந்து அவங்க சொந்த இது வரலாறு எல்லாருக்கும் தெரியணும்.
ஐயா வந்து இந்த ஊரில் இருக்கிறவங்க எந்த கோயிலுக்கும் ஐயாவே அலோவ் பண்ணாமல் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அதே ஐயா வந்து எங்கள் ஐயா, எங்கே வந்து சாமி, இங்கேருந்து வேறு எங்கேயும் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு இதே மக்களை இதே ஐயா வந்து எப்படி தான் தூற்றுனாங்களோ, ஐயா அங்கே இருந்தால் மழை பெய்யாது அப்படின்லாம் சொன்னவங்க தான் இதே கணக்கம்பட்டி ஆட்கள் இதே சொன்னவங்க. ஆனால் இதே வாயில தான் இன்றைக்கி வந்து அம்புட்டு பேருமே இங்கே வந்து அவர் வீட்டில் வந்து வழிபடுற மாதிரி ஐயா வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஐயா அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து அவருடைய வீட்டு ஃபங்க்ஷனு, அவருடைய குடும்ப விழா, இந்த குடும்ப விழாவுக்கு அவருக்கு ஐயாவுடைய உறவினர்கள் எல்லா இடத்துலையும் குடிமங்கலம், குமரலிங்கம், உடுமலைப்பேட்டை, தளி, சோமனூர், பள்ளப்பட்டி, நிலக்கோட்டாயில் நாற்பது ஐயாவுடைய கூட பிறந்த அக்கா எல்லாருடைய வந்து குடும்பம் வந்து வச்சு அவங்களுக்கு யாகசாலையில் உட்கார வச்சு அவங்க மரியாதை செலுத்தியிருக்கோம். ஐயா அவங்க அப்பாவோட படத்தை வந்து பதினஞ்சு ஆண்டுகளாக அது தேடி பிடிச்சி கிடைக்காம இப்போ கிடச்சி ஐயாவுடைய அப்பாவுடைய படத்தை இந்த யானைக்குடியில் வச்சுருக்கோம். வாங்க ஐயா அவங்களுடைய அப்பாவை தரிசனம் பாருங்கள். இந்த குடியில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் வந்து அங்கே சித்தரை கும்பிடுங்க, விநாயகரை கும்பிடுங்க, குடியில் கும்பிட்டு இது தியான மண்டபம். அமைதியாக வாங்க. எங்கேருந்து வெளியே வர்றீங்க வந்து ஒரு பத்து நிமிஷம்னாலும் தியானம் பண்ணுங்கள், ஐயாவை நிந்தனை பண்ணுங்கள், உங்களுக்கு அத்தனையும் வந்து கிடைக்கும். இங்கே இருக்குது வரலாறு இருக்குது. இதில் பார்த்து பார்த்தா போட்டாலாம் அதில் நான் காமிக்கிறோம். ஐயா எப்படி கட்டில் உட்காந்தாங்க, எப்படி எண்ணெய் போட்டோம், எப்படி விபூதி போட்டோம், ஐயா எப்படி எல்லாம் வந்து பக்கத்திற்கு ஆசீர்வாதம் பண்ணாங்கிறதெல்லாம் இருக்குது. வந்து பாருங்கள். சிறப்பாக வந்து இந்த குடியில் வந்து நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து இங்கே தரிசனம் பண்ணி போகிறீங்களோ அது எல்லாமே திருமணம், மற்றபடி வந்து குழந்தை இல்லைங்கிறதெல்லாம் வந்து இங்கே வந்து போயிட்டு வரவங்க சொல்கிறாங்க. ஐயா வந்து நாங்கள் வந்து இங்கே வந்ததுன்னா எங்களுக்கு தாய் வீடு தகப்பனார் வீட்டுக்கு வந்த மாதிரி உணர்வு இருக்குது, எங்களுக்கு அமைதியாக இருக்குது அப்படின்னு நிறையா பக்தர் வந்து சொல்கிறாங்க.